தூதர் கூறினார்கள் அல்லாஹ் கூறுவதாக கசந்து சதா அச்சதை நீ ஒதைன அப்டி எனக்கும் என் அடியானுக்கும் இடையில் தொழுகையை இரண்டாக்குகிறேன் என் அடியான் எதை கேட்கிறானோ அது அவனுக்குரியது என் அடியான் அல்ஹந்துலில்லாஹ் இல்லா அலமி என்று கூறினால் அல்லாஹ் கூறுகிறான் ஹமிதனி அப்டி என் அடியான் என்னை புகழ்கிறான் என் அடியான் என்னை புகழ்கிறான் என்று வைதா கால அர் ரஹ்மானிரு ரஹீம் என் அடியான் கூறினால் அல்லாஹ் கூறுகிறான் அஸ் நான் அலைய என் அடியான் என்னை மகத்து என் அடியான் என்னை துதிக்கிறான் அஸ் நான் அலைய அஃப்தி மா என் அடியான் கூறினால் அல்லாஹ் கூறுகிறான் மஜ்ஜதனி அப்தி என் அடியான் என்னை மகத்துவப்படுத்துகிறான் மேலும் அடியான் ஐயா கென புது உ ஐயா என்று கூறினால் அல்லாஹ் கூறுகிறான் இது எனக்கும் என் அடியானுக்கும் உரியது

எப்போது ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஒவ்வொரு வரையையும் ஒரு அடியான் ஓதும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கணமே அதற்கு பதிலளிக்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகிவ அல்லாஹ் கூறுவதாக ஹதீஃபில் குதிர்ச்சியில் சொல்லாகி மேலும் இம்மா முஸ்லிம் ரஹிமகுல்ல ஒரு ஹதீஃபை பதிவு செய்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகிவ செல்லும் அவர்கள் ஜிபிரில் அலேஹிஸ்லாம் அவர்களோடு அமர்ந்திருக்கிறார்கள் அந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதருக்கு மேல் ஒரு சத்தம் கேட்கிறது உயர்ந்த சத்தம் கேட்கிறது அல்லாஹுடைய தூதர் தலையை உயர்த்தி பார்க்கிறார்கள் சொல்லல்லாஹு சொல்லும் அப்போது அவர்கள் சொல்லுகிறார்கள் இதோ இந்த வாசல் இது வானத்துடைய முதல் வானத்தின் வாசல் இந்த வாசல் இதுவரை திறக்கப்பட்டதே கிடையாது ஆனால் இன்றைய தினம் திறக்கப்பட்டிருக்கிறது மேலும் இப்போது இறங்குகிறாரே ஒரு மலக் இதுவரை அவர் இந்த பூமியில் இறக்கப்படவில்லை இன்றைய தினத்தை தவிர இன்றைய தினம்தான் அவர் இந்த பூமிக்கே வருகிறார் அந்த மலக்கு வந்தார் அல்லாஹுடைய தூதருக்கு அறிவிப்பை சொன்னார் அல்லாஹ் அப்புல் ஆலமின் உங்களுக்கு கொடுக்கிறார் நூறு என்றால் வெளிச்சம் இரண்டு வெளிச்சத்தை அல்லாஹ் அப்புல் ஆலமின் உங்களுக்கு கொடுக்கிறான் இந்த வெளிச்சத்தை முன்னால் அனுப்பப்பட்ட எந்த நபிக்கும் அல்லாஹ் கொடுக்கவில்லை அது என்ன இந்த இரண்டு வெளிச்சம் கிதாப் குரானுடைய கிதாபுடைய ஆரம்ப சூரா சூரத்தில் பக்கரா சூரத்துல் பக்கராவுடைய இறுதி வசனங்கள் ஆமன ரசூல் இலேஹி மினூன் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த இறுதி இரண்டு வசனங்கள் இன்னொன்று சூரத்துல் பாத்தியா இந்த இரண்டு சூராவும் அல்லாஹ்விடமிருந்து வந்த வெளிச்சம் இது உங்களுக்கு முன்னால் எந்த நபிக்கும் இது கொடுக்கப்படவில்லை மேலும் சொன்னார்கள் இதை நீங்கள் ஓதி இந்த வார்த்தைகளை இந்த பிரார்த்தனைகளை அல்லாஹ் நீங்கள் ஓதினால் அல்லாஹ் அபுலா அலமீன் அதை உங்களுக்கு கொடுப்பான் என்ன அர்த்தம் நீங்கள் எதைய அல்லாஹ் கேட்கிறீர்களோ ஐயா கனா அபுது ஒ ய்யா கீன் எஃப் தினஸ் அந்த இறுதி சூறாவில் ரப்பன் அலாத்து அஹ் நசீனா ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين إن دا இந்த إن دا الله رب العالمين أذي உங்களுக்கு تروان نرأي بيت تروان الله أنجي غريبان إن دا, دا ملك الله رضي صلى الله عليه وسلم لك نتشيري سنره الله عليه وسلم صلى الله عليه وسلم نيل من ما مسلم رحمه الله فديه ابو هريره رضي الله عنه وقال اربي كراجل الله عليه وسلم صلى الله عليه وسلم ورمري سناجل يا رور تولي هيرار تولي هيل بام القران وذا بالله ان أردتم سوره الفاتحه وذا بالله فهي خداع جن كريو وديه تولي هيا همد يا سوره الفاتحه தொழுகையில் ஓதவில்லையோ அந்த தொழுகை மூன்று முறை சொன்னார்கள் இன்னும் சில இல்லை அது குறையுடைய தொழுகை தான் அது குறையுடைய தொழுகைதான் அது குறையுடைய தொழுகை தான் அபு இந்த ரீசை அறிவிக்கிறார்கள் அருகில் இருந்த மாணவர் கேட்டார் இன்னா நகூனு அல் இமாம் நாங்கள் இமாமுக்கு பின்னால் நின்று தொழுகிறோம் என்ன அர்த்தம் இமாம் சுரத்து ஓதுகிறார் நாங்கள் ஓத வேண்டும் என்ற அவசியம் இல்லையே என்ற தோழியில் அவர் கேட்கிறார்

இந்த சூரத்தில் மகத்துவத்திற்கு பல நிகழ்வுகள் நடந்திருக்கிறது பதிவு செய்கிறார்கள் அபு சாயில் அல்லாஹ் ஒன்று அவர்கள் கூறுவதாக ஒரு மனிதர் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அழகியவர் செல்லும் அவரோடு இருந்த நபித்தோழர்களில் சிலர் ஒரு பயணத்திற்காக செல்கிறார்கள் செல்லக்கூடிய வழியில் ஒரு அரபு குளத்தை சந்திக்கிறார்கள் அந்த அரபு குளத்திடத்திலே விருந்தை கேட்கிறார்கள் உணவை தேடுகிறார்கள் பயணிக்கும் பொழுது ஆனால் அவர்கள் உணவை அழிக்க மறுக்கிறார்கள் உணவு அவர்கள் கொடுக்கவில்லை உடனடியாக அவர்கள் அந்த இடத்தை விட்டு களையும் பொழுது ஒரு மனிதர் ஓடி வருகிறார் வந்து சொன்னார் எங்களுடைய தலைவருக்கு கொத்திவிட்டது ஒரு விஷ சந்து கொத்திவிட்டது உங்களிடத்திலே யாராவது ஓதி பார்ப்பவர் இருக்கிறாரா என்று அந்த கூட்டத்தில் இருந்து ஒரு மனிதர் வந்து கேட்கிறார் உடனே நபித்தோழர்கள் ஒருவர் சொன்னார் ஆம் இருக்கிறார்கள் ஒரு நபித்தோழர் சென்றார்